அனைவருக்கும் வணக்கம். TET revaluation and grace mark குறித்து நிறைய பேர் தொடர்ந்து கமெண்ட்டில் கேட்டிருக்கீங்க. ஸோ உங்களுக்கான மிக முக்கியமான வீடியோ தான். என்னங்கிறது தெளிவாக சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் தொடர்ந்து நம்மகிட்ட கேட்குற கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீவேல்யூவேஷன் அப்ளை பண்ணலான்னு இருக்கேன், ஃபைனல் ஆன்சர் கீக்கும் ரிசல்ட்டுக்கும் மதிப்பெண்கள் வேறுபாடு இருக்கிறது, நான்கு மார்க்கு ஐந்து மார்க்கு அப்படின்றீங்க. நிறைய பேர் ஒரே மார்க்கில் போயிடுச்சுங்கிறீங்க. எல்லா கேட்டகரியிலையுமே இந்த விஷயத்தை தான் சொல்கிறீங்க, ஒரு மார்க்கில் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி. ஸோ இதுக்கு ரீவேல்யூவேஷன் போட முடியுமா அப்படின்னு கேட்குறீங்க. அது என்ன ப்ராசஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. முக்கியமாக புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இது நம்ம விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னா, நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். R T I right to information act மூலமாக நம்ம வந்து நம்மளோட ஆன்சர் கீயையும் அதுக்கப்புறம் நம்மளோட ஓஎம்ஆர் ஷீட்டையும் ப்ளஸ்ஸு நம்ம எவ்வளோ மதிப்பெண்களை அவங்க போட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் வாங்கி பார்த்தீங்கன்னாவே கிளியர் கட் ஐடியா கிடச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணலான்னா அந்த அந்த ப்ரூஃப் வச்சு கிளைம் பண்ணலாம். இப்போ ரீவேல்யூவேஷனுங்கிறது இப்போ அந்த ப்ராசஸ்க்கான பாசிபிலிட்டி எந்தளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதே சந்தேகமான ஒரு விஷயம். ஸோ எது எளிமையாக இருக்கோ அந்த விஷயத்தை பண்ணலாம். உடனே டெட்டு முடித்தோடனே போஸ்டிங் போடுறது கிடையாது. எக்ஸாம் உங்களால் எழுத முடியாது, அடுத்த எக்ஸாம் அது ஒன்று தான். அதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ ரீவேல்யூவேஷனை விடவும் ஆர்டிஐ மூலமாக உங்களோட ஓஎம்ஆர் ஷீட்டையும் ஃபைனல் ஆன்சர் கீயும் உங்களுக்கு எவ்வளோ மதிப்பெண்கள் எந்த அடிப்படையில் போட்டிருக்காங்க அப்படிங்கிற அந்த லிஸ்ட்டையும் வாங்கி பார்த்தீங்கன்னா கிளியர் கட் ஐடியா வந்துடும். அது உங்கள் அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணிடுவாங்க. அது எப்படி நீங்கள் பெறணும் அப்படிங்கிறதையும் ஆல்ரெடி வீடியோவில் ரெண்டு மூணு டைம் போட்டாச்சு. சரிங்களா? ஃபஸ்ட்டு அந்த விஷயத்த பண்ணுங்கள். ரீவேல்யூவேஷன் அப்படிங்கிறது அது அவ்வளோ எந்தளவுக்கு பாசிபிள்னு தெரில, இதை பண்ணுங்கள். ரெண்டாவது இன்னொரு விஷயம் சொல்கிறேன், இதையே நம்பிட்டு இருக்காதீங்க. இது ஒன் ஆஃப் the option, அவ்வளோதான். கிடைக்கலாம், கிடைக்காமலும் போகலாம். நீங்கள் படிக்கிறது ஆரம்பிங்க. ரெண்டு டெட் எக்ஸாம் வருது, அதனை தொடர்ந்து பல எக்ஸாம்ஸ் வருது. எஸ்ஜிடி வருதுங்கிறாங்க, பிடிபிஆர்டிக்கான அறிவிப்பு மார்ச்சில் வருன்றாங்க. ஸோ என்ன பண்ணலான்னா ரெண்டுக்கும் சேர்த்து படிக்கலாம். இது முடித்த உடனே அது ஈஸியாக நம்மளால் பாஸ் பண்ணிட முடியும். தொடர்ந்து படிங்க, நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். எந்த தகவலையும் அப்போ தான் பெற முடியும். நன்றி.